ரத்த ஓட்டத்தை அதிகரிக்கிறதுக்கும் இதயம் தொடர்பான பிரச்சனைகள் இருந்தால் அதை சரி செய்யறதுக்கும் மாதுளை மிகவும் சிறந்தது. இப்போ இன்னைக்கு வந்து பார்த்தோம்னா பழ வகைகள் நம்மளுடைய நாட்டு ரகங்கள் அப்படின்னு சொல்லுவோம். நல்ல விதைகள் இருக்கக்கூடிய பழ வகைகள் தான் சிறந்தது. அதெல்லாம் இப்போ மறைஞ்சிக்கிட்டே வருதுன்னு சொல்லலாம். ஸோ ஒரு பழத்தை வந்து எப்படிலாம் மாடிஃபை பண்ணி ஹைப்ரிட் பண்ணி நமக்கு கொடுக்க முடியுமோ அந்த மாதிரி, அதுவும் நம்ம வந்து என்னென்னா கொட்டைகள் இல்லாத கனிகள்லாம் ஈஸியாக நம்ம சாப்பிட்டுட்டு போகலாம்ல அப்படிலாம் நம்ம நினைக்க ஆரம்பிச்சிட்டோம். ஆனால் விதைகளோடு இருக்கக்கூடிய பழங்கள் நம்ம சாப்பிடும்போது தான் உடலுக்கு அதிகமான ஆற்றல், அதோட சத்துக்கள் முழுவதும் நமக்கு கிடைக்குது. சைடு எஃபெக்ட்ஸ் இல்லாமல், ஏன்னா விதைகள் இல்லாத பழங்கள் சாப்பிடும்பொழுது உடலுக்கு நிறைய பாதிப்புகள், அதில் எந்த விதமான நியூட்ரிஷனும் இல்லாமல் இருக்கும். சாப்பிட்றதுக்கு வேணால் ஓகே, ஈஸியாக சாப்பிட்லாம், கன்சியூம் பண்ணிக்கலாம் அப்படின்னு நினைச்சாலும் கொட்டைகளோடு அந்த கொட்டைகளுக்கும் சில மருத்துவ குணங்களும் இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு பார்த்தோம்னா இப்போ நாவல் பழம் அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா ரொம்ப சிறந்தது. எப்படி நான் மாதுளை இப்போ இதயத்திற்கு சொன்னனோ அதே மாதிரி நாவல் பழம் அப்படின்னு சொல்கிறது நம்ம சுகர் பேஷண்ட்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ நாவல் பழமும் பார்த்தோம்னா நம்ம இதயத்திற்கு ரொம்ப சிறந்தது. இப்போ இந்த மாதுளை, அதுவும் நாட்டு மாதுளை அப்படின்னு நான் சொன்ன ஒரு விஷயம், நாட்டு மாதுளைனா நல்ல துவர்ப்பு சுவை இருக்கக்கூடியது. ஸோ துவர்ப்பாக இருக்கக்கூடிய நாட்டு மாதுளையை வந்து நம்ம பயன்படுத்தும் பொழுது, ஸோ துவர்ப்பாக அது வந்து எடுத்துக்கும் போது ரத்தம் பிளட் வந்து நமக்கு நல்லாவே பியூரிஃபை ஆகுதுன்னு சொல்லலாம். ஸோ பிளட் பியூரிஃபை ஆகிறதுக்கு